மகாராஷ்டிராவில் நம்ம மட்டன் எடுத்திருந்தோம். அதை சமைச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ அந்த இடத்துலேருந்து நம்ம கிளம்ப போகிறோம்.
हाँ वहाँ टिकाता हूँ, उधर टिकाता हूँ, एक दस पाँच दस ला जा जाएंगे।
இப்போ நம்ம கூட இருக்கிறவர் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் போயிருக்காரு, அவர் வரட்டும். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி கொண்டு போய் முன்னாடி நிப்பாட்டலான்னு சொல்லிட்டு எடுக்க போகிறேன். அப்படியே ரிவேர்ஸ் போயிட்டு அப்படியே ரைட்டில் கொண்டு போய் நிப்பாட்டினோம்னா வருவார். அப்படியே நம்ம புறப்பட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சாயந்தரம் நாலு மணி ஆகுது.
என்ன ஆச்சு ரியாஜ் அந்த வண்டியில?
தெரியல, என்னென்ன புகை மூட்டமா தள்ளுது என்னன்னு தெரியல.
என்னன்னு தெரியலையே. ஃபோர் இண்டிகேட்டர் போட்டுட்டு தான் போகுது வண்டி. பாருங்க, லைனிங் லைனிங் பிடிக்குதுப்பா. எப்பா லைனிங் பிடிக்குதுப்பா. ஓ பையா துவா யாத்தா பையா, பூரா ஏத்தம் போக லைனிங் பிடிக்குது.
இந்த வேகத்தடை பார்க்கறதுக்கு சில் சின்னசாக தான் தெரியுது ராஜு, சம்பவம் வேற மாதிரி பண்ணி விட்டுருது.
ஆமா, இல்லை சம்பவம் பண்ணினுக்கிறேன் வண்டி முன்னாடி கணக்கு வந்து
என்னமோ ஆயிருக்குதே. அடப்பாவிகளா, ஒரு பக்கமே காலி. துளியா அந்த ஊர் பக்கத்தால இது மாதிரி நடந்திருக்கு. இந்த வேகத்தடை பார்க்க துளி உண்டு தான் சம்பவம் செஞ்சு விட்டுருது.
குசாடி போடும்.
அதே மாதிரி இது இறக்கம் நல்லா இறக்கம் இருக்குது இல்லையா?
ஆமா,
இந்த ஊரு திடீர்னு குறுக்கா வந்துடுவாங்க யாராவது. குறுக்கா வந்துட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ சரியாக பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா துலியா பக்கம் வந்தாச்சு. இந்த துலியா டோல்கேட்டு டோல்கேட் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட்டுனா நான் அந்த டோல்கேட் பக்கமாகவே போய் சொல்கிறேன் இருங்க. இந்த துலியா டோல்கேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். பதினாறு வீலுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபாய் இந்த டோல்கேட் வசூல் பண்ணுறாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டது உண்மைன்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி ஐநூறுரூபாங்க இந்த டோல்கேட்டு பதினாறு வீல் வண்டிக்கு. எவ்வளோ காசு ரியாஜி அப்பா!
ஒரு நாளைக்கு ஐம்பது வண்டி போச்சுன்னா இங்கேயே போயிடுச்சு.
ஐம்பது வண்டியா போகுது, கோடிக்கணக்கான வண்டி போகுது. எப்பா ஆயிரத்தி ஐநூறுரூபா வாங்குறீங்க, டக்குன்னு திறந்து விடுங்களேன்பா.
ஆமா,
இன்னும் திறக்காம இருக்கிறாங்க.
எல்றதுக்கு வலிக்குது ஆட்டிங்க அவருக்கு.
அதுதான் ஒரு ரூபாவோ ரெண்டு ரூபாவோ ஆயிரத்தி ஐநூறுரூபா ஒவ்வொரு செகண்டும் காசு தான். இங்கே நிற்கிற வரைக்கும் என்ன சொல்கிறது, இங்கே நிற்கிற வரைக்கும் ஒவ்வொரு செகண்டும் காசு தான். ஓப்பன் ஆயிடுச்சுப்பா.
இந்தியாவிலேருந்து இப்போ சாகிரி ரோடு திரும்பி நிப்பாட்டியிருக்கோம். என்னுடைய நண்பன் நம்ம ஃப்ரெண்டு மாப்பிள்ளை பாஷா வந்திருந்தா அப்படி அவரை பார்த்து பேசிட்டு அவர்கிட்ட ஒரு மீட் பண்ணி பேசினதே ஒரு சந்தோஷம். அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம கிளம்பிட்டோம்.
குஜராத் சோன்காடு வந்தாச்சுங்க. குஜராத்துக்குள்ளே என்ட்ரான உடனே நல்ல மழை. இங்கே சரியான மழை பேஞ்சு விட்டுருக்கு. இன்னும் நாங்கள் வந்த நேரத்துலேருந்து எதுவும் மழை பெய்யல. குஜராத் பார்டரில் தான் இருக்கோம். சாப்பாடு வந்து குழம்பு சூடு பண்ணி சாப்பிட்டுட்டு எடுத்து பிடிப்போம். நேராக போயிட்டே இருக்கணும். சூரத்தில் போய் டீசல் அடிச்சுக்கிட்டு அப்படியே போக வேண்டியது தான்.
பார்த்தீங்கன்னா குஜராத் பார்டரில் நுழைஞ்சு நான் அப்படியே போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ நான் வண்டி ஓட்டல, மாப்பிள்ளை தான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கான் ரியாஸ். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பயங்கரமான தூக்கம். சரி நண்பர்களே, நான் தூங்குறேன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். Okay, bye.